அண்ணா வணக்கண்ணா. அண்ணன் வந்து நல்லா பழக்கங்க. அண்ணன் வந்து நல்ல தரமான குதிரையும் தரமான கோழிகளும் அண்ணன் விற்பனை பண்றாரு. அண்ணன்கிட்ட வந்து குதிரை கோழியெல்லாம் வேணா வாங்கிக்கலாம். ரொம்ப பழக்கமானவர். நான் வந்து ஆட்டுக்குட்டி கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் ஆட்டு வியாபாரி, அண்ணன் குதிரை கோழி. ஆமாண்ணா, ரெண்டு மரக்கண்ணு அண்ணனை கொடுத்துருக்கோம். ஆமா, இந்த அண்ணன் தான் சொல்லணும்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இதுல வந்து எல்லாத்துக்குமே மரக்கட்டை இலவசமா கொடுத்துட்டு இருக்காரு.
பாருங்க, இவரும் நல்லா நம்புறேங்க.
கொஞ்சம் கீழே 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 இருக்கு.
பரவாயில்ல, நல்ல ஒரு நாட்டு சேவை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாம் மரக்கன்று வைக்கிறது அடுத்த தலைமுறை நல்லா இருக்கு. அதனால இவர் நல்ல ஒரு நல்ல சேவை பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் சேவை மேலும் மேலும் நல்லா இருக்குன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேங்க.
சிறப்பு, சந்தோஷம்.
போன வந்து நெல்லிக்காய் கன்று ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, நெல்லி அது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அது அது எப்படி வந்துருச்சுங்களா?
நல்லா வந்துருச்சுங்க. போன டைம் ஒரு நெல்லிக்காய் கனி வாங்கிட்டு போனேன், அது செடி நல்லா இருக்குங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
அப்படியே ஒரு சேவை தொடர எங்க சேனல் சார்பாக
வா, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. சரி.
நம்ம Tamilsingam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் சுக்குமாரி வளைங்க.
இன்னைக்கு வந்து சிவகுமார் அண்ணன் கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
என்ன குட்டி வாங்கியிருக்கீங்க? செம்பரியா ரெண்டு?
ஆமாம், மயிலம்பாடி.
ரெண்டு பிறவைங்களா கடை ஒன்று பிறவைங்களா?
ரெண்டு பெருவை.
ரெண்டு பிறவை குட்டி. என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
6 ரூபாய் சொல்லிங்க, 4 200 வாங்கி 5 ரூபாய் குட்டி 4 200 கொடுத்துருக்காரு.
ரெண்டு குட்டியும் சேர்ந்து 5,800க்கு
அனுசரிச்சு கொடுப்பாங்க. 4 200.
4,200க்கு. சரி சரி.
5 ரூபாய் கொடுக்க வேண்டியது.
எப்படி விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஏ வீடியோ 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 வீடியோ.
ஒரே நிமிஷம். இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
இல்ல. சரி, ஓகே.
இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்க.
வாங்கி நல்லபடியா வளர்த்துங்க. நல்லா பெருசா குரோத்தா வரும்.
குட்டி வாங்கினாங்கன்னா ஒரு நாத்து ஃப்ரீ.
அது போக கண்ணு ரெண்டு கண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
நாத்து நாத்து ஃப்ரீயா அவர் கொடுப்பாரு.
நாத்து ஃப்ரீயா கொடுத்துருக்காரு.
குட்டி வாங்கினா ஒரு குட்டி வாங்கினா ஒரு நாத்து ஃப்ரீயா கொடுப்பாருங்க.
சரி, ஓகே. சரிண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
சரிங்க.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து குட்டி எத்தனை குட்டி விற்பனை ஆயிருக்குங்க?
ஆமாண்ணா, ஜமுனாபாரி குட்டிண்ணா.
ஜமுனாபாரி கெடா குட்டி.
கெடா குட்டி. கெடா குட்டி.
ஃபுல் கருப்பில் இருக்க மாட்டிருக்கு.
ஆ, பியூர் பிளாக்ண்ணா.
Pure back. எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ஒரு 25 நாள் குட்டிண்ணா. 25 நாள் குட்டி.
25 நாள்.
ஆமாம்.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
3500 ரூபா சொல்லுச்சு, 3100 ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
300க்கு விலை முடிச்சாச்சு.
300. ஆ, கொடுத்தாச்சு, அண்ணன் கொடுத்தாச்சு அண்ணனுக்கு.
அண்ணனுக்கு தான். அண்ணா வணக்கம். ஏற்கனவே வந்து குட்டிகள் வாங்கியிருக்கீங்க. அந்த குட்டிகள் எப்படி இருக்கு? நல்லா குரோத்தா இருக்கா? நல்லா இருக்கு. அது போக மரக்கன்று எத்தனை வாங்கிருக்கீங்க இன்னைக்கு?
3 கன்று வாங்கியிருக்கீங்க. சரி சரி சரி, ஓகே. போய் குட்டி நல்லா பராமரிங்க, மரக்கண்ணு நல்லா வச்சு பாதுகாத்து வளர்த்துங்க. இந்த போன வாரம் வாங்கின குட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க? தரம் நல்லா இருக்கு. இவர்கிட்ட இது வரைக்கும் எத்தனை குட்டிகள் வாங்கியிருப்பீங்க? வாரம் ஒரு குட்டி வாங்கிட்டே இருக்கீங்க. இல்லை குரோத் எல்லாம் நல்லா வருதுங்களா? சரி, ஓகே. அப்ப குட்டிகள் வேணா அண்ணனை சஜஷன் பண்ணிக்கலாம். சரி, ஓகேண்ணா. நீங்க எங்க இருந்து வர்றீங்க? குருமந்தூர். சரிண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து தம்பிக்கு மரக்கன்று கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா, தம்பிக்கு மரக்கன்று கொடுத்துருக்கண்ணா.
என்னென்ன கன்று கொடுக்குறீங்க?
அண்ணா இது வந்து மகாகனி, இது வந்து எலுமிச்சம்பழம், இது கொய்யா, இது வந்து பெரிய நெல்லி.
பெரிய நெல்லி.
பெரிய நெல்லி 4 கன்று கொடுத்துருக்குண்ணா மரக்கன்று.
சரி சரிங்க. இப்போ வந்து குட்டி வாங்கியிருக்காருங்களா?
இல்லை தம்பி குட்டி வாங்கலண்ணா.
வாங்கல.
வாங்கலண்ணா.
ஏற்கனவே வாங்கியிருக்காருங்களா?
வாங்கியிருக்கியாப்பா? இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கா அப்படியாம்மா?
வாங்கியிருக்காரு. நீங்க எங்கிருந்து வர்றீங்க தம்பி? கோசனம். உங்க பேரு? சிவசக்தி. அது வந்து அண்ணன் மரக்கன்று கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா? நல்ல விஷயம். சரி, ஓகே. கொண்டு போய் அப்படியே பத்திரமா பாதுகாத்து வளர்த்துங்க. ரொம்ப நன்றிம்மா.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா மரக்கன்று கேட்டாருங்க.
சரிங்க.
என்ன விலைங்க அப்படின்னு கேட்டாரு.
ஆ
அப்புறம் நான் சும்மா சொன்ன விலை இல்லை, இல்லைங்க நான் வேப்பஞ்செடி நட்டிக்கிறேங்க அப்படின்னாரு.
சரி சரி
அப்புறம் கூப்பிட்டு இல்லைங்க நான் சும்மா தான் கொடுக்குறேன் நாத்து, சந்தோஷம் வாங்கிக்கங்க அப்படின்னு.
சரிங்க.
30 சென்ட் இடம் இருக்குதுங்க, மரக்கன்று வைக்கணும் அப்படின்னாரு.
ஆ
சரின்னு 4 மகாகனி கொடுத்துருக்கேன் நாத்து.
4 மகோகனி.
ஆமாங்க, நல்லா நல்ல குரோத் ஒரு மரம், தரமா வளரக்கூடிய மரக்கன்று. அப்படியே பதனமா பார்த்துட்டாங்கன்னா போதும், சந்தோஷம்.
அவர் ஆசைப்பட்டு கேட்டார் அப்பளையாவே.
ஆமாங்க ஆமாங்க,
சரி, ஓகே. இந்த மாதிரி ஆசைப்படுற ஆளுகளுக்கு வந்து கொடுக்கறது தப்பே கிடையாது.
தப்பு கண்டிப்பா தப்பே கிடையாது, தப்பே கிடையாது.
ஜி, நீங்க எங்க இருந்து வர்றீங்க? கடத்தூர். இந்த மகாகனி வாங்கியிருக்கீங்க. மரம் வந்து நல்லா பெரிய மரமா வரும். வைக்கிற அளவுக்கு இட வசதி இருக்குங்களா? அது அப்ப பிரச்சனை இல்லை. ஏன்னா சில வீட்டு பக்கத்துல வச்சோம்னா பின்னாடி வேர் தாக்க கூடும். சரி, ஓகே. இப்ப வந்து அண்ணன் மரக்கட்டு ஃப்ரீயா கொடுக்குறாரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா? நல்லா வருவார். சரி சரி சரி, ஓகே. உங்க பேருங்க? பாலா. நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? பனியன் கம்பெனி. சரி, ஓகே. நல்லபடியா மரத்தை வச்சு வளர்த்துங்க. ரொம்ப நன்றிங்க.
சரி வளர்த்துப்பா அண்ணா தரேன், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் திறந்துங்க, ஒரே நிமிஷம்.
அண்ணா வணக்கம். இப்ப வந்து 2 குட்டி கொடுத்துருக்கீங்க.
அண்ணா அண்ணனுக்கு 2 குட்டி கொடுத்துருக்கு. 2 கெடா குட்டி, 2 ஒரு தாய் குட்டிங்க.
2 ஒரு தாய் குட்டி.
2 ஒரு தாய் குட்டி, 2 கெடா குட்டி.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்க?
ஏமா அது எவ்வளோம்மா சொன்னேன்? 4500 சொல்லி எவ்வளோ கொடுத்தேன்? 4500 கொடுத்துருக்கு.
2 குட்டியும் சேர்ந்து.
ஆ நான் ஆமாண்ணா, கடை இல்லை, ரெண்டுமே கடை, ரெண்டுமே கடை, ரெண்டுமே கடை.
கெடா ஒன்று பிறகு ஒண்ணுங்களா? 2 கெடா குட்டி. பரவாயில்ல. என்ன நாட்டு வெள்ளாடுங்களா இல்ல?
நாட்டு நாட்டு விளையாடு, தரமான குட்டி.
நாட்டு வெள்ளாடு தான். சரி சரிங்க. இதுக்கு முன்னாடி வந்து இவங்க கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஞாபகம் இல்லை எனக்கு, அவங்க வாங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். எங்க இருந்து வர்றீங்க? சத்தியமங்கலம். சரி, ஓகே. கொண்டு போய் நல்லா பக்குவமா வளர்த்துங்க.
சத்தியமா பார்த்து தஞ்சனூர்.
பக்குவமா வளர்த்துங்க. அதே மாதிரி மரக்கண்ணை பக்குவமா பாதுகாத்து வளர்த்துங்க. இப்ப வந்து மரக்கண்ணு ஃப்ரீயா கொடுக்குறாரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இது ரொம்ப நல்ல விஷயம்.
மரக்கன்று கொடுக்கறதுல.
நல்ல விஷயம்தான். சரி சரி. உங்க பேரு? பிரதீஷ். அவரு பேருங்க? சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
பாப்பாவுக்கு மரக்கன்று ரெண்டு பேரும்.
ரெண்டு பேத்துக்கும். சரி சரிங்க. ஐயா நீங்க எங்க இருந்து வர்றீங்க? கோசனம். குட்டி வாங்கியிருக்கீங்களா? ஆட்டு குட்டி வாங்கல, ஆனா ஃப்ரீயாவே கொடுத்துருக்கீங்க.
இல்ல குட்டி வாங்கல, குட்டி வாங்க. ஃப்ரீயா தான்
சரி சரி. இப்ப வந்து மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா? ரொம்ப நல்லது. சரி சரி சரி, ஓகேங்க. அப்படியே கொண்டு போய் பக்குவமா வச்சு பாதுகாத்துக்குங்க. உங்க பேருங்க?
காட்டு வீரன் ஐயா பேரு.
காட்டு வீரன், பருத்தி வீரன் மாதிரி.
காட்டு
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஐயா பேரு கம்பீரமான பேரு.
பந்தில் ஏகாது வந்து எல்லா பக்கம் அனுசரிச்சு போட்டு கொடுப்பாரு.
சரி சரிங்க. சரி, ஓகேங்க, கொண்டு போய் பக்குவமா வளர்த்து.
நல்ல முறையா வளர்த்துங்க.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
செட்டிபாளையம், எலத்தூர் செட்டிபாளையம்.
இப்போ வந்து அண்ணன் மரக்கன்று ஃப்ரீயா வாங்கியிருக்கீங்க, இதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ஆமாம், நான் வீட்டில் செடி நட்டிட்டு இருக்கிறேங்க. இதையும் கொண்டு வச்சா வளர்ந்துக்கும்.
இப்போ வந்து என்னென்ன கண்ணு எடுத்துட்டு போறீங்க?
நான் கொய்யா செடி 2 செடி எடுத்துக்கிறோம்.
கொய்யா செடி ரெண்டு எடுத்துட்டு போறீங்க. சரி, ஓகே. இப்போ மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
கருத்து சரி ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கிறாருங்க. எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
செட்டிபாளையம்.
செட்டிபாளையம். சரி, ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையம் கொளப்பலூர் வரோம்.
கொளப்பலூர்.
ம்,
இப்போ வந்து அண்ணா வந்து மரக்கன்று இலவசமா கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ஆமாங்க சார். இது வந்து நல்லதுதான் நாட்டுக்கு.
நல்லதுதான். சரி சரிங்க. இப்போ ரெண்டு கண்ணு வாங்கியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா அண்ணன்கிட்ட?
வாங்கிக்கிறேன்.
குட்டி வாங்கியிருக்கீங்க. குட்டி எல்லாம் எப்படி இருக்குங்க?
குட்டியெல்லாம் நல்ல குட்டி தாங்க.
நல்ல குட்டி தான்.
ஆமாங்க,
சரி சரிங்க. சரி, ஓகே. நான் கொண்டு போய் அப்படியே பக்குவமா வச்சு நல்லபடியா வளர்த்துங்க.
ரொம்ப நன்றிங்க. மரம் வளர்ப்போம்.
சரிண்ணா.
நல்ல முறையா மரம் வளர்த்து.
ஓ ஓ ஓ,
அப்படியே எடுத்து, அப்படியே லைவ் எடுத்து.
எடுங்க எடுங்க.
எல்லாமே வந்து மரக்கன்று எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமா ஆமா, மரக்கண்ணுக்கெல்லாம் வந்துட்டாங்க.
வந்து சொல்ற மாதிரி இருக்காரு. அண்ணா வணக்கம். இருங்க, அப்படி வந்து இப்ப வந்து மரக்கன்று வந்து வாங்கியிருக்கீங்க, அதுவா குட்டி வாங்கியிருக்கீங்க.
வணக்கம்ண்ணா. ஆமாங்க
குட்டி என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா, 3500 சொன்னாங்கண்ணா.
3500.
ஆமாம், 2600.
என்ன ரேட்டு கொடுத்தாருங்க? 2600க்கு. விலை பரவாயில்லைங்களா?
அது பரவாயில்ல.
இப்போ இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிக்கிறேன், வாங்கி
வாங்கியிருக்கீங்க. குட்டிகள் என்ன ஒரு சஜஷன் பண்ணிக்கலாமா?
கம்மி.
குட்டியெல்லாம் எப்படி க்ரோத் வருதுங்களா? நல்லா நல்லா க்ரோத் வருது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, ஓகே. குட்டி கொண்டு நல்லபடியா பக்குவமா பராமரிங்க. அதே மாதிரி மரக்கன்றுகளையும் நல்லபடியா பராமரிச்சு வளர்க்கணும். உங்க பேரு?
குமார், நம்பியூர்.
குமார். எங்க இருந்து வரீங்க?
நம்பியூர்.
நம்பியூர். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. போன தடவை மாதிரியே உள்ள ஃபுல்லா முட்டிட்டாங்க, எல்லாம் வளைச்சு வளைச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் கை மாறி மாறி போயிட்டே இருக்கு.
ஏனுங்க நட்புக்காரர்.
அப்படியே வாங்க வாங்க வாங்க. வீடு. ஐயா வணக்கம்.
வணக்கம்ங்க.
இப்ப வந்து அண்ணன் மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
மரக்கன்று கொடுக்கறதுனால கொண்டு போய் வச்சோம்னா மழை வருங்க. அப்புறம் மழை வந்தா நல்லது,
நல்லது, இயற்கை வளம் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறீங்களா?
பாதுகாக்கப்படுகிறது.
சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. அதுக்குள்ள எல்லாம் மறுபடியும் பழையபடியே கிரௌடு ஃபுல்லா சேர்ந்துட்டு இருக்கு. அப்படியே பேசுறீங்க தம்பி. அட
நீ ஒரு பக்கம் சார், நீ பேசு.
மரக்கன்று பூராம அள்ளிட்டாங்க. ஏ இங்க இங்க ஹலோ,
சரி.
குட்டி வாங்குறாங்களா? ஐயா வணக்கம்,
வணக்கம்.
திட்டமலை.
திட்டமலை.
உங்க பேரு?
திருமலை.
திருமலை, திட்டமலையில இருந்து வர்றீங்க.
திட்டமலை ஊரு பேர் திருமலை.
அடேங்கப்பா, எதுகை மோனையோட வர மாட்டிருக்குது.
பரவாயில்ல, அருமையான நல்ல மலையாவே இருக்கிறாரு. நீ அடுத்தது கொல்லிமலை.
நீங்க வந்து விவசாயியா? விவசாயி.
ஆமாங்க.
விவசாயி தான், விவசாயி தான்.
இப்ப வந்து இவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா இல்லையா?
இன்னும் இல்லைங்க.
குட்டி வாங்கல, நாத்தே ஃப்ரீயா கொடுக்குறாரு எல்லாத்துக்கும்.
இன்னும் வாங்கல, நாத்து வாங்கியிருக்கீங்க. இப்ப வந்து நாத்து வந்து இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறாரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
கொண்டு போய் தோப்புல கூட நெட்டலாங்க, தோட்டத்துல.
நட்டலாம்.
அவருக்கு நல்ல மனசா இருக்கனால எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு.
சரி சரி. இதனால என்ன பயனுங்க?
சரி.
இதனால என்ன பயன்?
இதனால என்னங்க, கொய்யா காய் காய்ச்சா மக்கள் வரையில சாப்பிடுவாங்க, புளி சாப்பிடுவாங்க,
இல்லைங்க, இல்ல இல்ல இல்லைங்க. அதாவது இது வந்து வளர்ந்தா எல்லாம் ஒரு இயற்கையான ஒரு மாற்றம், ஒரு இது ஒரு
பறவைகளுக்கெல்லாம்
இயற்கை மாற்றம் உருவாகும்.
உருவாகும்.
சரி சரி சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஆமா.
உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்?
வயசு எவ்வளவு இருக்குங்க?
எத்தனை?
உங்க வயசு
76.
76.
76 வயசு.
இது வரைக்கும் யாராச்சும் ஃப்ரீயா மரக்கன்று கொடுத்துருக்காங்களா?
இல்ல இல்ல இல்ல.
உங்களுக்கு தெரிஞ்சு யாரும் கொடுத்தது இல்லை இந்த ஏரியாக்குள்ள.
சிவன் நல்ல மனுஷன், நாத்து கொடுத்து நல்ல மனுஷன் சொல்லுங்க.
சரி சரி சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சரி.
கொண்டு போய் நல்லா பக்குவமா வச்சு பழத்தி பராமரிங்க.
சரி.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணனுக்கு 3 குட்டி கொடுத்துருக்கோம். அண்ணன் குன்னத்தூர் வந்து குட்டி வாங்கியிருக்காரு நம்மகிட்ட. அதனால பழக்கத்துக்கு வந்து மறுபடியும் நம்ம குட்டி வேணும்னு வந்திருக்கிறாரு. அதனால குட்டி வந்து அனுசரிச்சு கொடுத்துருக்குறோம். குட்டி தரமான குட்டி. இது கெடா குட்டி நாட்டாடு, இது பிறவை நாட்டாடு, இது தலைச்சேரி குட்டி, தலைச்சேரி பிறவை குட்டி. குட்டி தரமான குட்டி, பெஸ்ட் குவாலிட்டி குட்டி. ஆமா, மூணுமே அருமையா பால் குடிக்கும். கொடை போட்டு வளர்த்தோன்னு குட்டி பெஸ்டான குட்டி, நல்ல குட்டி.
என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டு?
இது 6,500 சொல்லி 3 6 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்க.
3 6 ரூபாய்.
மூணும் சேர்ந்து 6 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்க. விலை கம்மியாக தான் கொடுத்துருக்கோங்க.
சரி,
ஆ சரி.
வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க இது பவானிலேருந்து வரோம்.
பவானி குமரபாளையம்.
ஆ
குட்டி வாங்குற வருஷமா வர்றீங்களா இல்ல
குட்டி வாங்குறதுக்கோசரம் தான் குட்டி வாங்க.
யார் வந்து உங்களுங்களா?
ஆ
யார் வந்து உங்களுதா?
நான் வண்டியில தான் வந்துருக்கு, வண்டியில தான் வந்துருக்கு.
கீழே வந்து.
ஆ
சரி, இப்போ ஏற்கனவே இவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆ வாங்கியிருக்கிறேன், வாங்கியிருக்கேன்.
குட்டி எல்லாம் எப்படி இருக்குங்க? நல்லா
ஆ நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
ஆ ஆ
நல்லா ஹைட் வெயிட்மா வருதா?
வரும்.
இப்போ போய் பார்த்தா தான் தெரியும். வாங்கிட்டு போயிருக்கிறோம், வளர்த்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் குட்டி நல்லா இருக்குது.
குட்டி நல்லா இருக்கு.
ஆ இப்போ 1.5 மாதம் ஆகுது.
இப்போ வாங்கி எத்தனை மாசம் இருக்கு? வாங்கினதுக்கு போற அளவுக்கு வளர்ச்சி
ஆ
வளர்த்தி நல்லா இருக்கு.
வளர்ச்சி எல்லாம் இருக்கு, எந்த ஃபால்ட்டும் இல்லை.
ஆ இருக்கு. ஆ அதெல்லாம் இருக்கு.
இப்போ வந்து மரக்கன்றுகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
அவருக்கு உங்களுக்கு பக்கத்துல.
ஆ.
சரி, ஓகேக்கா. உங்க பேருங்க?
என்ற பேர கவிதா.
அவருங்க?
ம்.
இப்போ வந்து நீங்க எப்படி ஆடு வளர்த்தி விற்கிற மாதிரிங்களா இல்ல பண்ணை வச்சிருக்கீங்களா?
ஆமா ஆமா, ஆடு இருக்குது. ஆடு 30 இப்படி இருக்கு.
30 ரூபாய் இருக்கு.
ஆமா
சரி சரி, அப்ப பண்ணையா இருந்தா சொல்லணும்.
ஆமா, ஆடு மாடு எல்லாமே இருக்கு. ஆடு.
சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, ஓகே.
ஆ
ஆனா குட்டி வந்து கொடுக்கறது எங்க பொறுப்பு, இந்த வாங்கிட்டு போய் வளர்த்துறது அவங்க பொறுப்பு.
ஆ ஆ.
தரமா பெஸ்டா நல்ல தரமான குட்டி கொடுத்துருக்குறோம். கொண்டு போய் மண்ணு நீங்க பாத்துக்கணும். குட்டிக்கு வந்து பால் தான் கொடுக்கணும், தண்ணி கொடுத்துடக்கூடாது. இதை வந்து அவங்க கவனமா மெயின்டைன் பண்ணிக்கோணும். ஆமா, ஏன்னா இவங்க இல்லை எல்லாத்தையுமே நான் சொல்றேன், இளங்குட்டி வாங்குறாங்கன்னா எல்லாத்துக்கும் பொதுவா சொல்றேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது இங்க இருக்க வரைக்கும் உங்க பொறுப்பு, அங்க போயிட்டு அப்புறம் எங்க பொறுப்பு தானே, அதை சொல்ல முடியாது எதுவுமே.
அதனால பால் குட்டிக்கு பால். ஆமா ஆமா ஆமா
காசு கொடுத்து வாங்கிட்டாங்கன்னா பொறுப்பு தான்.
ஆமா.
ஆமா, பொறுப்பு தான். ஏன்னா ஏன்னா விட்டுருவாங்க. இதுக்கு பாருங்க, பால் எப்படி குடிக்குதுன்னு பாருங்க.
பார்க்கலாம்.
எல்லாம் பால் அருமையா குடிக்குதா, பால் அருமையா குடிக்குது.
சரி போதுமா?
மைக்கு இது கிடைச்சிட போகுது.
இல்ல இல்ல, அதுதானே மேல தூக்கி போட்டுருக்கேன்.
ஆனா இந்த
சரி, ஓகேக்கா,
பையில போட்டு.
சரி போட்டுங்க.
பாத்துங்க.
ஆ சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.